எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கு. எல்லா தெய்வம் பிரார்த்திக்கிறேன். நான் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சேலத்து சமயபுரத்து மாதிரி சேலத்தில் மண் எடுத்து கட்டியிருக்காங்க. சேலத்தில் சமயபுரத்தம்மா இருக்கிறாங்க. அது சேலத்தில் எங்கே புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ் ஏறி ஏறி இறங்குனா பக்கத்தில் கோயில் இருக்குது. போய் கேட்டால் சொல்லுவாங்க, குழந்தை வரம் கொடுக்குற சாமி. அது மாதிரி நான் வந்து என் பேர் குழந்தை இல்லை. அது மாதிரி நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். என்னால் என் கணவர் பிள்ளைய பிரிஞ்சிருக்கிறேன். அதனால் என் குடும்பத்தில் கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க அப்படின்னு சொல்ல, அதனால் நல்லபடியாக இருக்கணும்னு நான் இப்போ குழந்த பிறக்கணுங்க. எனக்கு என் கஷ்டம் தீரணும், அவங்க குழந்த பாக்கியம் கொடுக்கறதுக்காக அந்த பொண்ணுக்கிட்டே காசு வாங்கி போய் கட்டிட்டு வந்தேன். அமாவாசைக்கு முன்னாடி அது நடந்து 6-7 மாதம் இருக்கும் நினைக்கிறேன். சரி, யூடியூப்பில் பார்த்து குழந்த வரவங்க சேலம் மாதிரி வேண்டாம் நல்லா நடக்கும், ஒரு வருஷத்துக்குள்ள அந்த பலன் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் போனேன். போய் வளையல் எல்லாம் வாங்கி எல்லாம் என்னென்ன செய்முறை அம்மாவுக்கு செஞ்சு 1 ரூபா காயின்ஸு எனக்கு, அப்புறம் இன்னொருத்தவங்க அவங்ககிட்டயே 1 ரூபா காயின்ஸ் வாங்கிட்டு போய் நான் கட்டினேன். போய் கட்டிட்டு வந்தேன். அப்புறம் இன்னொரு பொண்ணுக்கும் குழந்தை இல்லை, அந்த பொண்ணுங்க அந்த பொண்ணுக்கும் கட்டிட்டு வந்தேன். இப்போது 10 வருஷம் ஒரு குழந்தை உண்டாகிருக்கு. அவங்ககிட்ட எங்கள் வீட்டையும் சொன்னேன், அமாவாசைக்கு வர சொல்லுங்க, வர முடிஞ்சால் வாங்க, இல்லாட்டாலும் நீங்கள் வந்து 1 ரூபா காயின்ஸ் வீட்டில் நல்லா தெய்வத்தை வேண்டிக்கிட்டு 1 ரூபா காயின்ஸு மஞ்சள் துணியில் வச்சு கட்டுங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி 10 வருஷம் சென்று இப்பொழுதும் 10 வருஷமாக குழந்தை இல்லை. இப்போ வந்து நம்ம வேணும், இப்போ வந்து உண்டாயிருக்காங்க. 3 மாதம் முடிஞ்சு 4ஆவது மாதம் நடக்குதாம். இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆத்தா தாயே, எல்லா தெய்வங்களும் வேண்டிக்கிறேன், எல்லா தெய்வம் நல்லா இருந்தாலும் எல்லா சாமியும் கிடச்சிச்சு. எல்லா தெய்வமும் நல்லபடியாக இருக்கணும். நல்லபடியாக அந்த பொண்ணு நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுத்து நல்லா வரணும். 10 வருஷம்னு இப்போ உண்டாயிருக்கு, ரொம்ப சந்தோஷம். பார்த்தியா போய் சேலத்து மாரியம்மா கொஞ்சம் போய் வேண்டிட்டு வந்து பரவாயில்ல, 6-7 மாதம் இருக்கேன். ஆத்தா பலன் கொடுத்துட்டா. எல்லா தெய்வமும் நல்லபடியாக, எல்லா தெய்வமும் நல்லா பலன் கொடுத்துருச்சுங்க. 10 வருஷம் அந்த பொண்ணுக்கு நல்லபடியாக கிடச்சிச்சுங்க. நல்லபடியாக இது எல்லா சாமி கும்பிட்டாங்க. சேலத்து மாரியம்மா குழந்தை வரம் சேலத்து மாரியம்மா போய் அமாவாசை நம்ம கும்பப்படையை சாப்பாடு கொடுப்பாங்க, போய் சாப்பிடுங்க. நல்லா கூட்டம் இருக்கும். நேற்றுலாம் அமாவாசை நல்லா கூட்டம் இருந்திருக்கும். நல்லபடியாக 1 ரூபாய் காசு கட்டுங்க, செய்கிற மாதிரி செஞ்சு நல்லபடியாக வேண்டிக்கிடுங்க. நல்லபடியாக குழந்த உங்களுக்கு உண்டாகும்.
தெய்வங்கள் இல்லைன்னா நம்ம எது, தெய்வங்கள் நம்மளுக்கு துணையாக இருக்கும். நம்ம பெற்றதாய் அம்மாவும் தெய்வங்களும் நமக்கு அம்மாதான். தயவுசெய்து சேலத்து மாரியம்மா நானும் போயிட்டு சாமி கும்பிட்டு குழந்தை வரணும் காயின்ஸ் கட்டி நல்லபடியாக குழந்தை வரம் வாங்கிட்டு வாங்க. நிறையா பேர் இங்கே வளகாப்புலாம் செய்கிறாங்க. நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள். அதை பார்த்து தான் நானும் போயிட்டு வந்தேன். சேலத்து மாரியம்மன் கும்பிட்டு வந்தேன். என் பிரச்சனை சீக்கிரம் தீந்துரும் நம்பிக்கை இருக்குது. நல்லபடியாக ஆத்தா நல்லபடியாக என் கஷ்டத்தை தீர்ப்பா அப்படிங்கிறேன் ரொம்ப.